வருங்காலமே ராஜேஷ் மாதிரி பேசினா இப்போ ராஜேஷ் என்ன பேசுவார்னு தெரியல எனக்கு. இப்போ சும்மா ஃபோர்த்து கியர் ஃபிஃப்த்து கியர் போயிட்டுருக்கு. அப்புறம் சிநேகன் சார், கவிஞர் சிநேகன் சார், இதுக்கு முன்னாடியே இந்த ஜீன்ஸ் படத்தை பற்றி சில இதெல்லாம் இன்டர்வியூலாம் பார்த்தேன். ஜீன்ஸ் படத்தில் வந்து ஐஸ்வர்யா ராய் வந்து ஹீரோயின். அப்போல்லாம் வைரமுத்து சார் தான் பாட்டு எழுதணும். இந்த எனக்கு எனக்கு அப்போ அதிசயங்களை பற்றி எழுதணும். அப்போ அவர் எழுத சொல்லும்போது என்கிட்ட நான் வந்து ஒரு எனக்கு ஐஸ்வர்யா நேராக பா ஒரு பார்த்துறேன் அப்படின்னு இருக்காரு. சரி ஓகே, கவிஞர் விருப்பப்படுறேன்ட்டு பாம்பேக்கு வைரமுத்து சார் கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போய் ஐ ஐஸ்வர்யாட்ட அறிமுகப்படுத்தி இவர் தான் படத்தில் கவிஞர் சொன்னோன்னா நான் கேட்டேனா, ஒருத்தர் முந்திக்கிட்டு வந்து இல்லைனாலே அது இருக்குன்னு அர்த்தம். அவர் குற்ற உணர்வு உறுத்துறதுனால தான் என்ன டக்குன்னு வந்து ஆஜராகிறாரு. நாங்கள் விட மாட்டோம் என்ன. அப்போ ஐஸ்வர்யா அப்போ பார்த்ததுக்கப்புறம் ஐஸ்வர்யாயே வியக்கிற அளவுக்கு, அதிசயமே அதிசயிக்கிற அதிசயிக்கிற அளவுக்கு அழகாக வர்ணிச்சார் வைரமுத்து. அந்த பாட்டை கேட்டு ஐஸ்வர்யாயே வியந்துட்டாங்க, இப்படி ஒரு கவிஞரான்ட்டு. அந்த மாதிரி இந்த படத்துக்கு கம்போசிங் நடந்திருக்கு. தேவா சார் உட்காந்துருக்காரு, டைரக்டர் சிவன் சார் உட்காந்துருக்காரு. ஒரு சுச்சுவேஷன் சொல்லியிருக்காரு அவர் டைரக்டர். என்ன சுச்சுவேஷன் சார்? அந்த தொட்டப்பட்டா ரோட்டு மேலே முட்டை போராட்டா, தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா, இந்த மாதிரி சாங் வேணும்னு இருக்காரு. ஓகே சார், டியூன் போட்டாச்சு. யார் எழுத வைக்கலாம்? இதுக்கு பேர் போனவர் நம்ம சிநேகன் கவிஞர் தான், அவர் கூப்பிட்டுருவோம். சுச்சுவேஷன் சொல்லியாச்சு, டியூன் சொல்லியாச்சு. அப்போ சிநேகன் கேட்டாராம் கேட்டாராம் யார் இடத்துல ஆடுறது நடிக்கிறதுன்ட்டு. அஸ்மிதா அப்படின்ட்டு. நான் அதோட ஒரு பார்த்துக்கிறேன் சார், அப்போ தான் எனக்கு வரிகள் வரும்னு இருக்காப்புல. சரி ஓகே, கவிஞர் விருப்ப விருப்பப்படுறாரு, இப்போ அஸ்மிதா அறிமுகப்படுத்துவோம் அப்படின்ட்டு சிவன் சார் கூட்டிகிட்டு, டேரக்டருக்கு வேறு வேலை இல்லை, டேரக்டர் மாதிரி ஒரு பொழப்பு எதுவுமே இல்லை. சரி கவிஞர் கேட்டாருன்ட்டு கூப்பிட்டு போய் அஸ்மிதா இங்கே ஷூட்டிங் வந்திருக்காங்க, இவங்க தான் அஸ்மிதான்ட்டு அப்படியே பார்த்து அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வந்திருக்காரு. வந்தவுடனே வரி போட்டாராம், பஞ்சாபி பலகாரம் பார்த்தாலே பசியாரும், செய்யாத சேதாரம் நான் தான் உன் ஆதாரம். அஸ்மிதா பார்த்து வரும்போது சொல்லிட்டாராம் வரிய. அந்த அளவுக்கு எங்கள் கவிஞர். நீங்கள் எல்லாம் பாருங்க, ஃபஸ்ட்டு அவர் வந்து நான் இல்லை இல்லை இல்லைங்கிறது இருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ இது கதைங்கிறாரு. என்ன இதெல்லாம் நான் என்ன கேள்வி தான் வந்திருக்கேன், நான் சும்மா ஆடியன்ஸ் வர மாட்டேன். என்ன இந்த கதை என்ன, ஒ- ஒரு பாட்டு எப்படி உருவாச்சு, அந்த கவிஞர் அந்த கவிஞர் என்ன எப்படி பாடுபடுத்தினாரு, பாட்டு பா பாட்டு எழுதினாரா பாடுபடுத்தினாரா, எல்லாம் விசாரிச்சு நான் ஆடியன்ஸுக்கு வருவேன். அப்போ இந்த பஞ்சாபி பலகாரத்தை பற்றி எல்லா கதையும் எனக்கு தெரியும் எனக்கு. என்ன இங்கே வந்துட்டு சகோதரி அஸ்மிதா பேசி போடுறது சகோதரி தான், எல்லாரும் சகோதரி தான் அவங்க. ஆனால் சினேகா சார் ஒரு ஆதங்கம் எப்படி சம்பத் ராமுக்கு சொன்னமோ அதே மாதிரி தான் சில நேரங்களில் கலைஞருடைய வழி திசை மாறிடும். நம்மளுடைய திறமைகள் வந்து நம்மளோட திறமை ஒன்று இருக்கும், ஆனால் திரையுலகம் வந்து வேறு மாதிரி அதை வெளிக்காட்டிடும். சில்க் ஸ்மிதா அவர்கள் நெருக்கி ஒரு நூறு படத்துக்கு ஆயிரம் படத்துக்கு அவங்க ஆடி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் சில்க் ஸ்மிதானா அலைகள் ஓய்வு தான் அந்த கேரக்டர் நமக்கு ஞாபகம் இருக்குது. எத்தனை படம் நடிச்சாரு அது அந்த படத்தில் அவருடைய திறமை, அதான் ஒரிஜினல் திறமை அது. அது மாதிரி அஸ்மிதா அவங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல ஒரு கேரக்டர் அமையும். ஆமாம், இப்படியே ஒரு காட்சி பொருளாக கவர்ச்சி பொருளெல்லாம் கடந்து போயிடாது, நம்பிக்கையோட இருங்க.